ஓம் சக்தி. ஒரு நிலம் செங்கரும்பும் செந்நெல்லும் செம்பருத்தியும் விளைந்து உணவும் உடையும் தரும் உயர் நிலமாக இருந்தாலும், மா பலா வாழை என சுவைமிக்க முக்கனிகளை தரும் மரங்கள் வளரும் நிலமாக இருந்தாலும், மல்லிகை முல்லை ரோஜா போன்ற மனம் தரும் மலர் செடிகளை வளர்க்கும் நிலமாக இருந்தாலும், தேக்கு பாக்கு அகில் சந்தனம் போன்ற ஓங்கி உயர்ந்த மரங்கள் நிறைந்த நிலமாக இருந்தாலும், மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் தாங்கி நிற்கும் நகர நிலமாக இருந்தாலும், இவற்றால் எல்லாம் அந்த நிலத்திற்கு பெருமை இல்லை. அந்த நிலத்தில் நல்ல மக்கள் வாழ்ந்தால் மட்டுமே அந்நிலம் பெருமை பெறுகிறது என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தில் வாழ்ந்த பெண்பார் புலவர் ஔவையார் கூறினார். உலக மக்கள் நல்லவர்களாக வாழ்ந்தாலே அவர்கள் வாழும் நிலம் பெருமை பெறுகிறது. உலக மக்கள் பொய், கொலை, களவு, பொறாமை, சூழ்ச்சி, வஞ்சனை போன்ற பாதக செயல்களை கை கொண்டு கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கலியுகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு லட்சக்கணக்கான அருள்வாக்குகள் பலர் வாழ்க்கையில் நடந்துள்ள ரகசியங்களை அவர்களுக்கு மட்டும் கூறி நல்வழிப்படுத்தும் அருள்வாக்குகள், சமுதாயத்தில் அறம் வளர்க்கும் அருள்வாக்குகள், மனத்தை அடக்கி தியானம் செய்து பெற வேண்டிய ஞானத்தை தொண்டின் வழியே பெறலாம் என்பதை அறிவுறுத்தும் அருள்வாக்குகள், அடிகளார் அவதாரம் என்பதே உலக மக்களுக்கு அடையாளப்படுத்தும் அருள்வாக்குகள், மகளிர் மேம்பாட்டிற்கான தாய்மை நெறி அருள்வாக்குகள், போதைக்கும் புகைக்கும் அடிமையாகி வாழ்வில் திசை மாறி போன இளைஞர் சமுதாயத்தை ஆன்மீக எழுச்சியுறச் செய்யும் அருள்வாக்குகள், தமிழ் மந்திரங்களின் தத்துவங்களை விளக்கும் அருள்வாக்குகள், கலச விளக்கு வேள்வி முறை பற்றியும் அவற்றில் பங்கு பெறுவதால் விளையும் இம்மை மறுமை நலன்களை பற்றியும் எடுத்து கூறும் அருள்வாக்குகள், தீராத உடல் நோய் தீர்க்கும் சித்த மருத்துவ அருள்வாக்குகள் அவள் அருளால் இன்னும் சில நெஞ்சில் நிலைத்து எழுத்து வடிவம் பெற்றுள்ளன. ஓம் சக்தி. ஒரு தாய் தன் மகன் திருடனாக இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற போதும் அவன் எப்படியாவது உணவு அருந்த வேண்டுமே என்று ஆசைப்படுகிறாள். வேளா வேளைக்கு அவனுக்கு உணவு கிடைக்க வேண்டுமே என்று தவிக்கிறாள். கணவனும் மற்ற பிள்ளைகளும் தன் அருகிலேயே இருந்தாலும் எங்கோ சிறைச்சாலையில் உள்ள பிள்ளையிடம்தான் அவளுக்கு பாசம் அதிகரிக்கிறது. அவன் ஏன் திருடனாக மாறினான் என்றெல்லாம் நினைத்து பார்ப்பதில்லை. பெற்ற மனம் பித்தாக மாறிவிடுகிறது. அந்த தாய் போலவே நானும் எப்படியாவது உங்களை ஆன்மீகத்தின் மூலம் மாற்றிவிட வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன்.
கயிற்றில் கட்டப்பட்ட கன்று தாய் பசுவை பார்த்ததும் அம்மா என்று அழைத்து தன் ஆவலை வெளிப்படுத்துகிறது. எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த பசு ஓடி வந்து கன்றுக்கு பால் கொடுத்து மகிழ்கிறது. தாயை அடைந்த கன்றும் மகிழ்கிறது. கன்றை நாடி வந்த பசுவும் மகிழ்கிறது. அதுபோல நீங்கள் பந்த பாசம் என்ற கயிற்றால் கட்டப்பட்ட நிலையில் ஆன்மீகம் என்ற கொட்டிலில் அடைப்பட்டு இருக்கின்றீர்கள். தொலை தூரத்தில் நான் இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு அம்மா என்று அழைத்தால் நானும் ஓடி வந்து உங்களை அரவணைப்பேன். அதனால் உங்களுக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. அவளன்றி ஓர் அணுவும் அசையாது. அணுவுக்குள் அணுவாக இருந்து கொண்டுதான் நான் இங்கே ஆன்மீகம் வளர்த்து வருகிறேன். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.